Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான ரவை தேங்காய் பர்ஃபி தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறது இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ரொம்ப சூப்பரான ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. ஸ்வீட் ரெசிபி செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் வந்து ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு இந்த கப்பில் அரை கப்பு ரவை வந்து நான் சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு இப்போ இதை வந்து வறுத்துக்கலாம். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரவை வந்து கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது, அதே சமயம் நல்லா வறுப்பட்டு இருக்கணும். ஒரு 4 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஸ்வீட் வந்து நம்ம வெளியில் வச்சு ஒரு வாரம் வச்சு சாப்பிட்டாலும் கெட்டு போகாது. ரொம்ப நாள் வச்சுருந்து சாப்பிடலாம். இப்போது மறுபடிக்கும் அதே பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாங்க. நெய் உருகுனதும் தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து 3/4 கப்பு அளவுக்கு தேங்காய் வந்து எடுத்திருக்கேன். சேர்த்து இப்போ இந்த தேங்காயும் அந்த ஈரப்பதமெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஈரப்பதமெல்லாம் போயிட்டு தேங்காய் வந்து பாருங்கள் நல்லா ட்ரை ஆகணும் இந்த மாதிரி. இப்போது தேங்காயும் வறுபட்டுருச்சு. இப்போ இதையும் நம்ம அந்த பிளேட்லேயே மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு இப்போது அதே பேனில் அரை கப்பு சுகர் வந்து எடுத்திருக்கேன். சுகரை சேர்த்துட்டு இப்போது சுகர் மூழ்கிற அளவுக்கு தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ நம்ம இதை வந்து பாகு காய்ச்சிக்கலாங்க. சர்க்கரையெல்லாம் நல்லா உருகி பாகு பதம் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து கையில் ப்ரெஸ் பண்ணோன்னாக்கா ரெண்டு விரலுக்கு இடையில ஒரு கம்பி மாதிரி ஃபார்ம் ஆகுங்க. ஒரு குச்சி மாதிரி நீட்டமாக பாகு வந்து வரும் நமக்கு ஃபார்ம் ஆகி. அந்த பதம் தான் இதுக்கு. இப்போ பாருங்கள், பாகு வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். எடுத்து பாருங்கள், இந்த மாதிரி விரலில் வந்து ரெண்டு விரல்லையும் செய்யும்போது நடுவில் வந்து ஒரு கம்பி மாதிரி நீண்டு வருது பாருங்கள். இதுதான் பாகு பதம். இந்த மாதிரி நீண்டு வந்ததும் பாருங்கள் நல்லாவே நீண்டு வருது. இப்போ வந்துட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கிறோம்ல ரவை தேங்காய், இப்போ இதை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நம்ம இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த பாகு வந்து நல்லா திக்காகி வருங்க. பர்ஃபி வந்து நல்லா திக்காகி வரும். பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. நல்லாவே திக்காகியும் வந்துருச்சு. இப்போ வந்து வாசனைக்காக ஏலக்காய் தூள் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், நல்லாவே திக்காகி வந்துருச்சு. நல்லாவே கலந்து விட்டாச்சு. இப்போ நம்மளோட பர்ஃபிக்கான மிக்சர் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் வந்து ஆயில் இல்லை நெய் ஏதாவது ஒன்று அப்ளை பண்ணிக்கோங்க. ரெண்டுத்தில் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கிற இந்த தேங்காய் கலவையை வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஈக்குவல் பண்ணி விட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட ட்ரே இருந்தால் ட்ரேவில் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இல்லாதவங்க இந்த மாதிரி பிளேட்டில் வந்து ஆயில் அப்ளை பண்ணிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். சமமாக கலந்து விட்டு சேர்த்து வச்சுக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதில் வந்துட்டு நான் உங்களுக்கு எந்த நட்ஸு விருப்பமாக இருக்கோ அந்த நட்ஸை வந்து கட் பண்ணி மேலே நம்ம தூவி விட்டுக்கலாங்க. அப்போ பார்க்க நல்லாயிருக்கும், சாப்பிடவும் நம்ம வாயில் கடிப்படும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து பாதாம் வந்து கட் பண்ணி மேலே வந்து தூவி விட்டுக்கிட்டேங்க. இப்போ இது வந்து நல்லா செட் ஆகட்டும். செட் ஆனதுக்கு அப்புறமா நம்ம கத்தி வச்சு பீஸ் போட்டுக்கலாம். பர்ஃபியெல்லாம் எப்படி இருக்கும் நமக்கு பிடிச்ச மாதிரி ஷேப்பில் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. நான் வந்து ஸ்கொயர் ஷேப்பில் வந்து போட்டுக்கிறேன். பர்ஃபின்னா ஸ்கொயர் ஷேப்பில் தான் இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே பீஸ் போட்டு எடுத்தாச்சு. பர்ஃபியும் நல்லா செட் ஆகி வந்துருச்சு. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான பர்ஃபி வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ இதிலேருந்து ஒரு பீஸ் எடுக்கிறேன். இந்த மாதிரி அடியில் வந்து கத்தி வந்து விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம அடியில் வந்து ஒட்டாமல் வரும். அவ்வளோதான், ரொம்பவே சூப்பரான தேங்காய் ரவை பர்ஃபி வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.